பாப்பா அழக்கூடாது, அழக்கூடாது, ஹாப்பியா இரு. மாமா ஹாய் சொல்லு.
மாமன் திரைப்படம் பார்த்த பிறகு இந்த பொண்ணு தேம்பி தேம்பி அழுவுது. நடிகர் சூரி அவர்களுக்கு வீடியோ கால் பண்ணி அதை பாப்பா கிட்ட காட்டுறாப்புல ஒருத்தர்.
பாப்பா யாரு பாரு, அந்த பாப்பா அழுகை நிப்பாட்டவே மாட்டேங்குதுண்ணே.
பாப்பா நீ அழுவாத அப்படின்னு சொல்லிட்டு சூரி அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்றாப்புல. இது எனக்கு ஒரு ஸ்பெஷல் ரிவ்யூ. மாமன் படம் பார்த்த பிறகு இந்த பாப்பா தன்னுடைய மாமாவை ரொம்ப மிஸ் பண்றா.
ம்
மாமன் படத்துல இது போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் கிடைத்தது என்பது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம் சரி,
தன்னுடைய அன்பான மாமாவை நினைத்து வருகின்ற இந்த பாப்பாவின் தாய் மாமாவுக்கு இந்த படத்தின் வாயிலாக என் அன்பும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராமில் பதிவு செஞ்சிருக்காப்புல.
அழக்கூடாது, அழக்கூடாது, ஹாப்பியா இரு. மாமா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு மாமாவுக்கு. அழக்கூடாது.